வாக்காளர்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் நாடாளுமன்றத்தை முடக்க முயற்சிப்பதாக பிரதமர் NarendraModi குற்றம் சாட்டியுள்ளார். பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் மற்றும் இந்த ஆண்டின் கடைசி கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. அடுத்த மாதம் இருபதாம் தேதி வரை நடைபெறும் இந்த தொடரில் வக்பு வாரிய திருத்த மசோதா உட்பட பதினாறு மசோதாக்களை தாக்கல் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இந்நிலையில் குளிர்கால தொடரில் கலந்து கொள்வதற்காக நாடாளுமன்றத்திற்கு வந்த பிரதமர் NarendraModi செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரை ஆக்கப்பூர்வமாக நடத்த எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அதிகார பசியுள்ள கட்சியை வாக்காளர்கள் நிராகரித்துள்ளனர் எனவும் அந்த விரக்தியில் சில கட்சிகள் நாடாளுமன்றத்தை சீர்குலைக்க முயற்சிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். மக்கள் மீண்டும் மீண்டும் அவர்களை நிராகரிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாகவும் மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப எதிர்க்கட்சிகள் எப்போதும் செயல்பட்டதில்லை எனவும் அவர் சாடினார். குறிப்பாக Congress எப்போதுமே மக்களுக்காக நாடாளுமன்றத்தில் பேசியதில்லை எனவும் குறிப்பிட்ட பிரதமர் modi, எதிர்க்கட்சியினர் இனியாவது மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து நாடாளுமன்றத்தின் மாண்புகளை பின்பற்ற வேண்டும் என வலியுறுத்தினார். நாடாளுமன்றத்தின் அலுவல் நேரத்தை மாண்புடன் பயன்படுத்துவதில் இந்தியாவின் சர்வதேச மரியாதையும் உள்ளது என்பது எதிர்க்கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பிரதமர் modi கூறினார்.